நெக்ஸ்ட் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் டக்குன்னு உங்களை ரீச் ஆகும். நீங்களும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடுங்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கனவாக இருக்கும். சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வீடு கட்டியும் போக முடியாத நிலைமை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடு குறித்த நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை நமக்கு தீர்க்கிறதுக்காக தான் நம்ம கூட ஜோதிட ஆசிரியர் டி ஜே சுந்தரபாண்டி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போலாமா நிகழ்ச்சிக்குள்ள? வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து வீடு பத்தி. வீடுங்கிறது எல்லாரோட கனவாகவும் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி வீடு வாங்கணும், இந்த வாசல் வச்ச வீடு வாங்கணும், இந்த திசையில வீடு வாங்கணும், வாஸ்து வச்சு வீடு வாங்கணுங்கிற ஆசை நிறைய இருக்கும். முதல் ராசியா மேஷ ராசி நேயர்கள் இருக்காங்க. அவங்க எந்த மாதிரி வீடு வாங்கலாம், எந்த திசையில வாங்கலாம், இப்போ அவங்களுக்கு நேரம் எப்படி இருக்கு, கொஞ்சம் சொல்றீங்களா?
கண்டிப்பாக மேடம். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய மிகப்பெரிய ஆசையே வீடு தான்.
வீடு
ஏன்னா கல்யாணம் முடிக்கிறதுக்கும் வீடு தேவைப்படுது.
கண்டிப்பா
இப்போ வந்து அலைன்ஸ் பார்க்குறாங்க, வரன் பார்க்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வீட்டில் என்ன கேட்குறாங்க?
வீடு இருக்கான்னு கேள்வி
மாப்பிள்ளை வீட்டில் வீடு இருக்காருன்னா பொண்ணு வீட்டில் கேட்டுட்டு பொண்ணே இப்போ கொடுக்குற அளவுக்கு எல்லாரோட எண்ணம் இருந்துச்சு.
மாறிடுச்சு,
நம்ம முன்னாடி வந்து ஒரு குடிசை வீடு இருந்தால் கூட போதும்னு நிலைமை இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. அடுக்கு மாடிகள் இருந்தால் கூட கொடுக்கறதுக்கு நாங்கள் அப்போ தான் கொடுப்போங்கிற நிலைமை இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்துருச்சு.
காலகட்டம் மாறிடுச்சு.
அப்படி பார்க்கும்போது மேச ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடுனாலும் சரி, ஒரு அலுவலகமாக இருந்தாலும் சரி, எந்த அவங்க இருக்கக்கூடிய இருப்பிடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிழக்கு திசை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம் கிழக்கு திசை.
ஆமாம், ஏன்னா மேச ராசிங்கிறது காலபுருஷன் ராசியின் முதல் ராசி.
ஓகே.
அந்த முதல் ராசியில் தான் நம்ம அனைவரும் கும்பிடக்கூடிய சூரிய பகவான் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நவகிரக நாயகன்.
சூரிய பகவான் நாயக்.
அவர் வந்து மேச ராசியில் தான் என்ன பண்ணுறாரு, உச்சம் பெறுறார்.
ம்
அப்போ உச்சம் பெறுகிற அவர் அவருடைய திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய உதிக்கும் திசை என்னது, கிழக்கு தான்.
கிழக்கு. ம்
அப்போ நம்மளுடைய மேச ராசிக்காரங்க யாரெல்லாம் கிழக்கு திசையில் அமர்ந்து அலுவலகமோ அல்லது வீட்லேயோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு உறுதியாக எப்படின்னா ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிற அர்த்தம்.
ம் ம்
அதை தவிர்த்து வேறு திசைகள்லாம் இருந்தால் அவங்களுக்கு பயன் இருக்காதா அப்படிலாம் நினச்சிங்கன்னா உண்மையிலே அவங்களுக்கு கிழக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ரிசல்ட் கொடுக்கும்.
ம் அம்மை. ம்
அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா தெற்கு ச சம்டைம் வந்து எங்களுக்கு கிழக்கு கிடைக்கலைங்க, அப்புறம் வேறு எந்த திசையை எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தால் அவங்க வந்து தெற்கு பார்த்த திசையை யூஸ் பண்ணலாம்.
தெற்கு. ம் தெற்கு பார்த்த திசை. ஆ
தெற்கு திசையில் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு என்னென்னா அவங்களால ஒரு ஸ்டடி பண்ண முடியும்.
ம்
அவங்களால முடியாதுங்கிற விஷயத்த கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, சாதிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் செய்யக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு.
ம்
மேச ராசியில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது.
மூன்று நட்சத்திரம். ம்
ஒம்பது பாதங்கள், மூன்று நட்சத்திரங்கள்.
நட்சத்திரம்.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள் உண்டு.
ம்
ஸோ மேச ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நட்சத்திரம் அஸ்வினி, ஆமாம், அதுக்கடுத்து வந்து பரணி, அதுக்கடுத்து கிருத்திகை நட்சத்திரம்.
ம் அஸ்வினி. அஸ்வினி பரணி, கிருத்திகை.
இதில் ஆமாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உறுதியாக நல்லா பாருங்கள்.
ம். ம்.
யாரெல்லாம் அடுக்கு மாடியில் குடியிருக்காங்களோ அவங்கெல்லாம் வெற்றி பெற போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு.
ஆமாம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுக்கு மாடி பகுதியில் தான் குடியிருக்கணும்.
ம்.
அவங்க வாடகை வீட்டில் இருக்கிறாந்தா கூட அவங்க ஒரு ரெண்டு ஒரு மாடிக்கு அடுத்த மாடி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்கும்.
ம்.
அதே கீழ்த்தளத்தில் இருக்காங்கன்னா கிழக்கோ தெற்கோ பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு அவங்களால மேனேஜ் பண்ண முடியும்.
ஓரளவுக்கு இப்ப என்ன சொல்றீங்கன்னா, அடுக்கு மாடியில இருக்கும்போது அவங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்றீங்களா?
உறுதியாக விஷயம்.
ம்.
இப்போ நான் அடுக்கு மாடியில் இருக்கேன், நம்ம நம்ம நேயர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம போ சொன்னோம்னா என்ன பண்ணாலும் ஒரு கமாண்ட்ஸை கொடுப்பாங்க. அப்போ அடுக்கு மாடியில் அவங்க கிழக்கு பார்த்து இருந்து அல்லது தெற்கு பார்த்து இருந்தாங்கன்னா அவங்க படிப்படியே படியாக முன்னேறிக்கிட்டு தான் இருப்பாங்க போல், கீழே இறங்க மாட்டாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அதே இது நம்ம அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மேற்கு பார்த்து மாடியில் அமர்ந்தாங்கன்னா அவங்களுடைய வாஸ்து கட்டாயமாக ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க எடுக்கிற முயற்சிகளில் பல தடைகள் இருக்கும்.
ம். ஆ. ம். பல தடைகள்.
பல தடைகள். அது என்ன கிரக பயிற்சி ஆனாலும் சரி, இப்போ குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, எந்த பயிற்சியும் ஆகட்டுமே, அவங்களுக்கு வாழ்க்கையில் பயிற்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆ. ம். ஆ.
அப்போ கேட்பாங்க, என்னங்க எங்களுக்கு நீங்கள் மேசராசிக்கு எங்களுக்கு டாப்பு டூப்புன்னு போட்டிங்க, எங்களுக்கு ஒன்றும் நடக்கலம்பாங்க.
கண்டிப்பா.
காரணம் அவங்களுடைய வாஸ்துங்கிறது முக்கியம்.
ம்.
ஏன்னா வாஸ்து வந்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சர்வசாதாரணமாக எடுத்துக்கவே கூடாது.
கூடாது. ம்.
இப்போது ஒரு பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது எதில் கிடைக்குன்னா நம்மளுடைய வீட்டின் பகுதியில் உள்ள அப்படியே உள்ள அமைப்பில் அப்படியே பிரபஞ்ச சக்தி ஒர்க் ஆகுது.
ம். கண்டிப்பா.
அந்த பிரபஞ்ச சக்தியை முழுமையாக நம்ம அடையணும்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, இந்த பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியுமா?
கண்டிப்பா. ம். ம்.
இப்போ ஒரு காற்றை நிப்பாட்டி வச்சுட்டா நான் சுவாசிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது. இல்ல, கண்டிப்பா முடியாது.
ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷமோ மூணு நிமிஷத்துக்கு மேலே கூட யாராலையும் உயிர் வாழ முடியாது.
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் பஞ்சபூதங்கள் என்பது நம்மளுடைய வீடோட அமைப்பு.
அமைப்பு.
அந்த அமைப்பு சரியாக இருந்தால் எந்த தசாபுத்தி ஒன்றாலும் என்ன ஆகும்?
ம்.
வெற்றி உறுதி.
வெற்றி உறுதி.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ கண்டிப்பா நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி மாறிட்டு கண்டிப்பா கேட்பாங்க, ஐயா நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நாங்க மாறிட்டோம், எங்களுக்கு மாற்றம் வரும்.
கண்டிப்பாக இது வந்து ஆமாம்
இப்போ மாற்றம் வந்து வீடு மாறினா மட்டும் கிடையாது, இந்த டிசைன் அமைப்பும் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
ம் ஆமாம் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க மேக்சிமம் கிழக்கு அல்லது தெற்கு திசையில் தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களால எதிர்கொள்ள முடியும், அவங்களால வெற்றி பெற முடியுங்கிறது கணக்கு.
ம். ம். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம் கேளுங்க.
இப்போ அவங்க சொந்த வீட்டுல வந்து மேற்கு திசையில இருக்காங்க, அவங்க வேலைக்காகவோ எதுக்காகவோ வெளியூருக்கு வராங்க.
ஓகே.
அப்போ அவங்க வேற திசையில வசிக்கக்கூடிய நேரம் வரும்.
ம்
அப்போ அதனால அவங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுமா?
அதாவது சொந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய மேசராசி அன்பர் இப்போ ஒரு ஆண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டோட தலைவன் ஆண் இப்போ சொல்கிறோம், தலைவியும் ஆண், தலைவியும் வந்து பொருந்தும் சரியா?
ம். சரி. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவன் அவங்களுடைய பேரில் பத்திரம் இருக்குது அப்படின்னா அவருக்கு கிழக்கு சார்ந்த பகுதியில் பத்திரம் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது.
ம். பிரச்சனை கிடையாது.
அதே அவருக்கு மேற்கு சார்ந்த பகுதியில் அவருடைய பத்திரம் இருந்து அவர் அந்த வீடை வாடகை கூட்டுட்டு அவர் போய் கிழக்கு சார்ந்த பகுதியில் உட்கார்ந்தாருன்னா அடி உழும்.
ம். ம்.
அந்த அடியை தாங்குற அளவுக்கு அவருக்கு என்ன ஆகும்?
ம்.
அந்த வீடு வாஸ்து இவரை காப்பாற்றும் உண்மையாக.
காப்பாத்து.
இப்போ வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விற்க ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா, விற்க முடியாது.
அவங்களால விற்கவே முடியாது. அது ஏன்னா அந்த வீடு அவங்கள விட்டு போக மனசு இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம்.
மனசு இல்லாம.
ஆமாம், மனசு இல்லாமல் இருக்குங்க.
இது அருமையா இருக்கு கேட்கறதுக்கு.
ஏன்னா வாஸ்து நல்லா இருக்குது, ஒரு பிரபஞ்ச சக்தி நல்லா இருக்குது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் உங்கள் கூட இருக்காங்க, நீங்கள் அவர் போகணுங்கன்னா நீங்கள் ஒத்துக்குருவீங்களா?
கண்டிப்பா. ம். கண்டிப்பா மாட்டேன்.
விட மாட்டீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா வந்தாலும் சரி, அப்பா வந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வேண்டிய யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் விட மாட்டீங்களா? அதே மாதிரி தான் ஒரு அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மளை லைக் பண்ணி கட்டியிருக்கான், இந்த இடத்த விட்டு நம்ம போக அவனை விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணால் விற்கக்கூடாது.
ம்.
ஸோ அதே இது வந்து பார்த்திங்கன்னா சில ஏனகுடமான வீடுலாம் இருக்கும், வச்சு அடித்து கும்முற மாதிரிலாம் வாஸ்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அவர் என்ன தான் விற்க ட்ரை பண்ணாலும் விற்க முடியாது.
சரி, இப்போ நீங்க சொல்லிட்டீங்க சொந்த வீடு இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்,
இப்போ நிறைய பேர் நிறைய பேருக்கு வாங்க வேண்டிய ஆசை இருக்கும்.
ஆமாம்.
நமக்கு வீடு வாங்கணும், மேஷராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கணும்னா என்ன செய்யணும்? புதுசா ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னு சொல்லி.
மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு நாலாம் இடம் தான் நம்மளுடைய வீடு, மனை, யோகம் எல்லாமே குறிக்கும்.
ஓகே.
அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகராசியாக வரும்.
ம்.
ஓகேவா? ஸோ அப்போ கடகராசி சார்ந்த பகுதிகள், கடல் சார்ந்த பகுதிகளில் எந்த இடங்கள்லாம் கோவில் இருக்கும், அந்த கோவிலில் போய் திருச்செந்தூர் வச்சுக்கோங்களேன்.
ம். கோவில். ம்.
எக்ஸாக்டாக வந்து நம்ம மேசராசிக்காரங்க திருச்செந்தூர் கடற்கரை சென்று அங்கே முருகப்பெருமானை புதன்கிழமை நைட்டு தங்கி, ஆமாம், புதன்கிழமை நைட்டு போய் அவங்க போய் தங்கிடணும்.
ம். கண்டிப்பா. ஆ. தங்கிடணும். ம்.
அங்கே போய் தங்கிட்டு மனசார கடலில் போய் குளிச்சுட்டு வந்துட்டு திரும்பியும் போய் அன்றைக்கி நைட்டு பள்ளியறை பூஜை பார்த்துட்டு மறுநாள் காலையில் பிரம்மமுகூர்த்த பூஜையும் பார்த்துட்டு அவங்க நேரடியாக வீட்டுக்கு வந்தாங்கன்னா தொடர்ந்து ஒம்பது முறை இதை செய்தார் என்றால் அவங்களுக்கு உறுதியாக வீடு மனை கட்டுவதற்கான ஒரு அற்புதமான யோகம் கிடைக்கும் என்பது உண்மை.
ம். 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 ஆ. அவ்வளோ நிச்சயமா சொல்ல முடியுமா உங்களால?
நூறு சதவீதங்க.
ஆ.
ஏன்னா முருகனை கும்பிட்டுட்டு பிரச்சனைகளை சந்திச்சவன்னு சொல்லி யாருமே கிடையாது.
ம்.
இவங்களுக்கு வீடு வேணும். அப்போ அவங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் கடகம், குருவோட ஆதிக்கம் அங்கே தான் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
அப்போ அவங்க நம்பிக்கையோடு போய் ஒம்பது மாதங்கள் போய் கரெக்டாக அவங்க போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா உறுதியாக அவங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகத்தை நம்மளுடைய முருகப்பெருமான் கொடுப்பார் என்பது நிச்சயம்.
ம். இப்போ வீட்ல ஒருத்தர் வந்து மேஷ ராசியா இருக்காங்க, மத்த எல்லாரும் வேற வேற ராசியில இருக்காங்க.
ஓகே. ம்.
சோ அவங்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் வரும், யோகங்கள் வரும்?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் எல்லாருமே இருக்க கிடையாது.
கண்டிப்பா.
கணவன் ராசி மனைவி ராசி தான் நம்ம கல்யாணமே முடிக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஒரே ராசிக்குள்ளே கல்யாணம் முடித்தா ஒத்து வராதுங்கிற ஒரு ஃபார்மெட் வேறு இருக்குது. நம்மளுடைய நட்சத்திர ஃபார்மெட்டில் அது ஒரு ஃபார்மெட் இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த யாருடைய ஜாதகம் வலிமையாக இருக்கும், வலிமை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
வலிமை. ம். ம்.
இப்போ ஒரு வீடு கட்டுறா இருந்தால் கணவர் பேரில் தான் கட்டணும்னு கட்டாயம் கிடையாது.
ம்.
அம்மா அம்மா பேரில் கட்டியிருக்கலாம், இல்லை மனைவி பேரில் கட்டியிருக்கலாம், யார் பேர்லையும் கட்டியிருக்கலாம்.
ம்.
ஸோ யாருடைய ஜாதகம் வலிமையாக இருக்குன்னு பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம், இந்த வீட்டில் உள்ள அத்தனை பேர் இல்லை, குழந்தைகளை தவிர்த்துருங்க.
ம்.
சின்ன குழந்தைகள் பேரில் நம்ம வீடு கட்ட முடியாது.
கட்ட மாட்டோம்.
அதை தவிர்த்து கணவன் மனைவி அம்மா அப்பா இந்த உறவு இருக்குது பார்த்தீங்களா, இதில் யாருடைய ராசிக்கு நாலாம் இடமோ அல்லது லக்னத்துக்கு நாலாம் இடமோ கெட்டு போகாமல் பா பாவ கிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க பேரை வீடை கட்டணும்.
ம். ம்.
அவங்களுக்கு எந்த திசை ஒத்து வருமோ அந்த திசையில் எடுத்து கட்டும்போது, ஏன்னா இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்குமே திசை சொல்ல போகிறோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அந்த ராசியில் இவங்க வீடு அமைச்சுக்கிற போது அந்த வீடு அவங்களுடன் அவங்க வாழ்நாள் முழுவதும் இருக்கும், அவங்களுடைய சன்னதிகளும் அதை தொடர்ந்து பயணிக்க முடியுங்கிறது கருத்து.
எனக்கு கடைசியா ஒரு கேள்வி சார்.
கண்டிப்பாக கேளுங்க.
இப்போ நம்ம வீடு வாசல் எல்லாம் பார்த்து கட்டிட்டு, இப்போ அவங்க படுக்கை அறை இருக்கும், கிச்சன் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஓகே. ஆமாம்.
ஸோ அதுக்கும் இந்த ஜன்னல் வாசல் எல்லாமே ரொம்ப முக்கியமா வாஸ்துங்கிறது?
ம். வாஸ்துங்கிறது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட்டுங்க. அதை பேசுகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதை பற்றி மட்டுமே பேசலாம்.
ம். ம்.
உலகத்தில் யாரெல்லாம் வாஸ்து பார்த்து பர்ஃபெக்டாக வீடு கட்டினாங்களோ எவ்வளோ பெரிய எதிர்ப்பினை வந்தாலும் அவங்களால் வெற்றி பெற முடியுங்கிறது உண்மை.
ம். அது வந்து வீடுன்னு இல்லை, எல்லா ரூமுக்குமே நம்ம பார்த்து கட் ம்.
ஆமாம், எல்லா ரூமும் கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும். மனை அடி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த சைடு சொல்கிறோம், எங்கள் சைடெலாம் சொல்லுவோம்னா கன்னி மூலைன்னு சொல்லுவோம்.
ம்.
அதாவது தென்மேற்கு மூலையை வந்து கன்னி மூலைன்னு சொல்லுவோம்.
இப்போ மேஷராசி நேயர்கள் எது மாதிரி கட்டும்?
மேச ராசிக்காரங்க கரெக்டாக கிழக்கு தெற்கு பார்த்து தான் கட்டணும்.
எல்லா ரூமுமே கிழக்கு பார்த்த மாதிரியே வச்சுக்கணும்.
எல்லா ரூமும் கிழக்கு பார்த்துனா கிழக்கு ப்ளஸ் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு நிலவாசல் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க உள்ள நுழையிறது தெற்கு பார்த்து நுழைஞ்சாலும் தெற்கு அக்னி மூலை நுழைஞ்சாலும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் நிலவாசல் தெக் அவங்க வந்து மேக்ஸிமம் சென்று நிலவாசல் வந்து கிழக்கு பார்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம்.
ம்.
வீட்டுக்குள்ளே நீங்கள் சொல்கிற உள்ளமைப்பில் அவங்க தெற்கு பார்த்த நிலையமைப்பு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
ஆனால் வடக்கு மேற்கை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா திசைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான்கு திசைகள்னு சொல்கிறோம்.
ம்.
நான்கு திசைகள் சொல்கிறோம். ஆனால் அதை தவிர்த்து ஒரு வாஸ்துன்னு வரும்போது பார்த்திங்கன்னா எட்டு திசைகளை குறிக்கும்.
ம்.
எட்டு திசைகளை குறிக்கும். ஒன்று கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, மே தெற்கு, தென்மேற்கு, வடமேற்கு அப்படிங்கிற மாதிரி திசைகளில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு திசைகளை குறிக்கக்கூடிய ஆற்றல் பிரபஞ்ச சக்திக்கு உண்டு.
ம். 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 ம்.
அது வீடு மனை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும்.
புரியுது ஐயா, புரியுது. ரொம்ப அருமையா சொன்னீங்க. கண்டிப்பா நம்ம மேஷராசி நேயர்கள் அடுத்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கோ அடுக்குமாடி வீடுக்கோ மாறிட்டு வந்து கேட்பாங்க நம்ம கிட்ட, நீங்க சொன்னீங்க நம்ம மாறிட்டோம், இந்த திசையெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு வாங்கிட்டு வீடு வாங்கிட்டோம், கண்டிப்பா நமக்கு கமெண்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
அப்ப உங்களுக்கு நான் சொல்றேன் கண்டிப்பா.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப அருமையா பேசுனீங்க ஐயா, நன்றி ஐயா.
நன்றி.